Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி விலாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்டிங் விலாக் தான், ஒரு என்டர்டெயின்மெண்ட் விலாக்னு கூட வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு தான் போகிறோம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா குட்டீஸுடைய அத்தை வீட்டுக்கு வந்து போகிறோம், எங்கள் கணவருடைய அக்கா வீட்டுக்கு. பா போய் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாச்சு. அவங்க வந்து அடிக்கடி வருவாங்க, நம்ம போகிறது கொஞ்சம் ரேர் தான். அதனால் வந்து தம்பி பசங்களெலாம் பார்த்து ரொம்ப நாளாச்சா, போய் பார்த்துட்டு வந்துடலாம் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கிளம்பியாச்சு. நான் வந்து குட்டீஸ் எல்லாம் கிளப்புறதுக்கு முன்னாடி நான் எப்போதுமே முன்னாடி கிளம்பிடுவேன். ஏன்னா நம்ம ட கிளம்புறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் வந்து எப்போதுமே நான் ரெடி ஆகிடுறது. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பார்த்திங்கன்னா சிம்பிளான ட்ரெஸ் தான் போட்டுவிட்டேன். ஏன்னா வந்து பைக்கில் தான் இன்றைக்கி போகிறோம். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா போகிறது கிடையாது எப்போதுமே. அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா பைக்கில் தான் எப்போதுமே போகிறது. அதனால் வந்து பாப்பாவுமே மேக்ஸிமம் இந்த பாவாடை சட்டைலாம் விரும்பாது, அந்த டீ ஷர்ட்டு ஃபேண்ட்டு தான் சிம்பிளாக விரும்புவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அதையும் போட்டு விட்டுட்டு ரெண்டு குட்டீஸுமே ரொம்ப சந்தோஷம். நம்மள மாதிரி தான் அது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மா வீட்டுக்கும் நாத்தனார் வீட்டுக்கெலாம் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூர் போகிற மாதிரி தான். ஏன் சொல்கிறேன்னா இப்போ சித்தி வீட்டுக்கு போகிறதா இருந்தால் இங்கேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மேக்ஸிமம் ரெண்டே கால் மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம். இதே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதா இருந்ததுன்னா அரை நாள் ஆயிரும். காலையில் எட்டு மணிக்கு எழுந்து ஸ்டார்ட் பண்ணி இப்போ வீட்டை விட்டு கிளம்புறோம்னா உங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு மேலேயே ரெண்டே கால் ஆயிரும். அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த வெளியில் சொந்தங்கள் வீட்டுக்கெல்லாம் போகிறதுலாம் பார்த்திங்கன்னா ஒரு டூரு போகிற மாதிரி தான், நல்லா என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அப்புறம் போகிற வழியில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு டீ ஒன்று வாங்கி குடிச்சிட்டுட்டு போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி பச்சை பசேல்னு பசுமையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வழிகள்லாம் போகிறது. அதனால் மேக்ஸிமம் பஸ்ஸில் வந்து எப்போதுமே போக மாட்டோம், வண்டியில் தான் போவோம். அப்படியே ரசிச்சுட்டு குட்டீஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து போவோம். யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரியே பசுமையான இயற்கை காட்சிகள்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்லேயும் சொல்லுங்கள், ஒரு லைக் வந்து போட்டுக்கோங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த இயற்கையான காட்சிகள். அதுவும் இந்த ஜனவரி மாதம் வந்து இந்த தை மாதத்துலலாம் அறுவடை பண்ணுவாங்கள்ல, அந்த ஸ்டேஜ்லலாம் பார்த்திங்கன்னா அந்த சைடு போகும்போது அவ்வளோ ஒரு குளிர்ந்த காற்றாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லுமே அந்த நெற்கதிர்கள்லாம் வளர்ந்துருக்கும். அப்புறம் வந்து பருத்தி போட்டிருப்பாங்க, அந்த சைடெலாம் வெண்டைக்காய் செடிகள்லாம் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி போகிற வழிகள் பொழுதுமே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பசுமையான காட்சிகளாக இருக்கும். அப்படியே பைக்கில் வந்து பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டே இருக்கிறது. அப்புறம் ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தம்பி பாப்பாக்கெலாம் வந்து கொஞ்சம் ஐஸ்கிரீம் தான் வாங்கினோம். வீட்டுக்கு அவங்க சித்தி வரும்போது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வருவாங்க. ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஐஸ் பாக்ஸ் வாங்கிட்டு போனோம். அதுவும் ரொம்ப ஐஸ்கிரீம் விரும்பி சாப்பிடுவாங்களா, அது ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே இந்த தம்பிக்கும் பாப்பாவுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கோன் ஐஸ் தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் அவங்களுக்கும் கேட்டதையும் வந்து வாங்கி கொடுத்துட்டு இது வந்து பாக்ஸுமே வந்து ஆர்டர் போட்டாச்சு. நாங்கள் ஊருக்கு வரேன்னு சொல்லவும் தம்பி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து எப்போயாவது தான் போவோம், அடிக்கடி போகிறது இல்லையா, அதனால வந்து ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கிரிதரன் வந்து பார்த்திங்கன்னா அம்னேஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். போனதோடயே வந்து தம்பியை தூக்கி வச்சுட்டு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த அச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி அதிகமாக போக மாட்டான். அதனால வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு பார்த்திங்கன்னா போனதோட அம்னேஸ் தான் வந்து தூக்கி வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. அதையும் ஒரு காமெடியாக சொல்லி சிரிச்சுக்கிட்டு அப்புறம் வந்து ஷீல்டெல்லாம் வந்து வாங்கியிருந்தாங்க. கராத்தேக்கு போன ஷீல்டு அது வந்து கொடுத்தேன்னு சொல்லுவோம். அதையும் பார்த்து சிரித்தோம். அப்போ வந்து அச்சி வந்து யார் இருந்தாலும் நல்லா ஃபைட் பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் வந்து அங்கே நல்லா சொல்லி பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக ஷீல்டெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஸ்கூல்லேருந்து எடுத்த ஃபோட்டோஸ்லாம் எல்லாமே காட்டியிருந்தாங்க. அதுவுமே பார்த்துட்டு வச்சுட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் வந்து ரெண்டு குட்டீஸுமே வாங்கி வச்சுருந்தாங்க அமினேஸ்க்கு அச்சுக்கும். இவங்க போனதோட நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ் பார்த்திங்கன்னா கண் அதில் தான் போகும். போனதோட எல்லாத்தையுமே கீழே எடுத்து அப்புறம் வந்து அது வந்து அழகாக நான் இப்போ தான் புதுசாக வந்து பார்க்குறேன். காயின் வந்து வச்சோம்னா உள்ளே ஒரு பப்பி மாதிரி இருக்குது. அது வந்து வந்து டக்குன்னு வந்து எடுத்து ஹோல் மாய்க்க இருக்குது, அதில் போய் நல்லா சேவ் பண்ணி வச்சுக்கிறது. இந்த மாதிரி உண்டியெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கும்போது நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நல்லா மணி சேவிங் பண்ணுற ஒரு மைண்ட் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதனால இந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா நிறைய காசு வந்து கேட்டு கேட்டு அதுக்குள்ளே போட்டு சேர்த்து வைக்கணுங்கிற ஒரு மைண்ட் செட்டு வரும் இல்லையா. நல்லா புதுவிதமாகவும் இருந்துச்சு, பார்க்குறதுக்கும் நல்லா ஆசையாக இருந்தது. அப்புறம் வந்து காசை போட்டு போட்டு எல்லாமே வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. மதியம் வந்து சமையலுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சித்தி எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் காற்றோட்டமாக இங்கே என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நிறைய செடிகள்லாம் வந்து வச்சுருப்பாங்க. முன்னாடி இந்த என்ட்ரன்ஸ் ஃபுல்லுமே வந்து பூச்செடிகள் நிறையா இருக்கும். அப்புறம் வந்து வெயில் சரியாக படாமல் பார்த்திங்கன்னா பூச்செடிகள்லாம் கொஞ்சம் அதிகமாக இப்போ வர்றதில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த மணி ஹேங்கிங் ஹோல்லாம் வந்து பார்த்துட்டு அதையுமே வந்து தம்பி பார்த்திங்கன்னா அது வந்து ஹேங் பண்ணி காமிச்சான். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கீழே பியானோலாம் போட்டு நல்லா வாசித்து காமிச்சு நல்லா வந்து சூப்பராக தம்பி வாசிச்சிருந்தான். நல்லா மியூசிக் ரெண்டு மூணு மியூசிக் அவங்களுக்கு பிடிச்சதை வந்து கவர் பண்ணி காமிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூடவே தம்பி பார்த்திங்கன்னா டொங் டொங்குன்னு சொல்லிட்டு வச்சு அமுக்கிட்டு இருந்தான். அதையும் வந்து ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம குழந்தைங்கள்லாம் செய்யும் பொழுது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்கு இல்லையா. ஏதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக அவங்க வந்து கற்றுக்கணுன்னு நினைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். தம்பி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வாசித்து காமிட்டான். அப்புறம் இது பார்த்திங்கன்னா பலூன் எங்கேருந்து தான் கிடச்சிதுன்னு தெரில, சேவ் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க போல். இவங்க ரெண்டு பேரும் எடுத்து ஊதிக்கிட்டு இருந்தாங்க. நடுவர் வந்து பார்த்திங்கன்னா தம்பி தான். நடுவர் சொல்கிறத விட ரெண்டு பேரும் யார் ஊதுறீங்க முதல்ல உடைக்கிறேங்கிற மாதிரி அவன் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவங்கள்ட்ட காப்பாற்றி எப்படியோ ரெண்டு பேருமே பலூன் வந்து ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு அதெல்லாம் பார்க்கும்போது, குட்டீஸ்க்கெலாம் செய்கிற சேட்டைகள்லாம் பார்க்கும்போது. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொந்தங்கள் உங்கள் நாத்தனார் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா என்னென்ன மாதிரியான உங்கள் குட்டீஸ்லாம் சேட்டைகள் பண்ணுவாங்கிறது வந்து கமெண்ட்ஸில் மறக்காமல் வந்து சொல்லுங்கள். நாள் முழுக்க நம்ம வீட்டிலே இருந்துக்கிட்டு கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, வீட்டு வேலையே பார்த்துட்டு இருக்க இதுக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வெளியிலலாம் போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? உண்மையிலங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் மதியம் சமையல் வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக அங்கேயுமே தான் ஸ்டே பண்ணோம். அடுத்த நாள் காலையில் தான் வீட்டுக்கு வந்திருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் வந்து ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி.